ஹாய், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சீனியரில் கேட்குற ஸ்டேட்மெண்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டோட டிகிரி டிகிரி எவ்வளவு? டென் டு சிக்ஸ்டி ஃபைவ். அப்போ அதோட டிஸ்டன்ஸு ஃபிஃப்டி ஃபைவ். இப்போ என்னென்னா டைட்டில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் வந்து டைட்டில். இது வந்து ஏரோ கொடுத்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களா, ஃபஸ்ட்டில் டைட்டில் வரும். ஓகே, இப்போ இதை நம்ம சென்டர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதை கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty six இருக்கும். அதை ஃபிஃப்டி ஃபைவ்ல மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்னு டுவெண்ட்டி நைன்னு கிடைக்கும். அதை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன், அதாவது ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது. அதை நம்ம ஃபிஃப்டீன் எடுத்துக்கலாம். அப்போது ஒரு பதினஞ்சு ஸ்பே இந்த இடத்துல பத்து டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணியிருப்போமா, அதுலேருந்து ஒரு பதினஞ்சு ஸ்பேஸ் விட்டு இந்த டைட்டிலை வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு கீழே வந்து அண்டர்லைன் பண்ணணும். நெக்ஸ்ட் லைன் வந்து ஹைஃபன் இருக்குல்ல, ஹைஃபன் வச்சு ஃபுல்லாக அண்டர்லைன் பண்ணணும். இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கோடு எப்படி போடுவோம்? கரெக்டாக பத்து டிகிரிலேருந்து இங்கே அறுபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் ஹைஃபன் வச்சு கோடு போட்டுருவோம். இப்போ கால்குலேஷன் போட போகிறோம். கால்குலேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் காலம்லேருந்து தான் எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். இருக்கிறதுலே எது ஹையஸ்ட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். Okay, one two three four five six seven eight இருக்குது. எல்லாமே எயிட் தான். எயிட்டு இல்லைன்னா அதை விட கம்மி. One two three four five six seven eight nine nine இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? நைன் ப்ளஸ் ஒன் டென். அப்போ இந்த காலமுக்கு எவ்வளோ ஸ்பேஸு? Ten space. Last காலமுக்கு மட்டும் ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம். Okay, ten space. அதே போல் இந்த காலமுக்கு வாங்க. அதே போல் இதுலேயும் எது ஹையஸ்ட்டுன்னு பார்த்து கவுண்ட் பண்ணுங்கள். இதுதான் three four five six seven eight nine nine தான் இருக்குது. அப்போ இந்த காலமுக்கு நைன் ப்ளஸ் டூ லெவன். அதே போல் இந்த காலமில் வந்தீங்கன்னா சிக்ஸ் செவன் எயிட் இருக்குது. எயிட் ப்ளஸ் டூ டென். இப்போ இந்த காலம் மூணுமே வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த சைடு வாங்க, வரிசை எண். இது எப்படி? ஒன் டூ த்ரீ ஃபோர். இதென்ன பெருசாக இருக்குது? ஃபோர். அப்போ ஃபோர் ப்ளஸ் ஒன் ஃபைவ். இந்த காலமுக்கு எவ்வளோ ஸ்பேஸு? ஃபைவ். இந்த இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு காலம் இந்த மாதிரி சீரியல் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கணும். அதே போல் லாஸ்ட்டு காலமுக்கு ஒன்று ஆட் பண்ணிக்கணும். பேலன்ஸ் எல்லாத்துக்கும் டூ. இப்போ இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த இந்த ஃபஸ்ட்டு காலமு, இந்த தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை வச்சு இதை நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கவு கவுண்ட் பண்ணுங்கள். டோட்டலாக five plus ten plus eleven plus ten thirty சிக்ஸ்ன்னு கிடைக்கும். அதை ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க.
நைன்டீன். அப்போ இந்த காலமுக்கு எவ்வளோ ஸ்பேஸு? நைன்டீன் ஸ்பேஸு. அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போது மற்றதெல்லாம் சென்டர் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ இந்த மொத்தம்ங்கிறத எப்படி டைப் பண்ணோம்னா one two three four five six, ten minus six ஃபோர்னு கிடைக்கும். அதை டூ ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா டூ. முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டு இந்த மொத்தம்ங்கிறத டைப் பண்ணணும். அதே போல் இந்த இடத்துல வாங்க, இதுக்கும் அதே தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது. இதில் one two three four five இருக்குது. அப்போது ஃபைவ் ஃபோர் ஒன் ஒரு இது தானே அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஹையஸ்ட் ஃபைவ்க்கு கண்டுபிடிக்கிறதே இதுக்கும் வச்சுக்கலாம். அப்போ லெவன் மைனஸ் ஃபைவ் சிக்ஸ்ன்னு கிடைக்கும். அதை டூ ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா த்ரீ. அப்போ இந்த மூலதனம் இதுக்கும் எவ்வளோ ஸ்பேஸ் விட்டால் போதும்? த்ரீ ஸ்பேஸ் விட்டால் போதும். அதே போல் இங்கே வாங்க, one two three four five, one two three four five, ten minus ஃபைவ்னா ஃபைவ்னு கிடைக்கும். அதை டூ ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ். நம்ம அதை த்ரீன்னு எடுத்துக்கலாம். அப்போ இது ரெண்டுக்குமே எவ்வளோ ஸ்பேஸு? த்ரீ ஸ்பேஸ் விட்டால் போதும். அதே போல் இங்கே வாங்க, இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தின் விவரம் இதை கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen இருக்குது. இங்கே நைன்டீன் இருக்குது. நைன்டீனில் சிக்ஸ்டீன் போச்சுன்னா பேலன்ஸ் த்ரீ. அப்போது டூ ஆல் டிவைட் பண்ணால் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு கிடைக்கும். அதை நம்ம டூன்னு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் சிம்பிளாக இப்போ த்ரீ இருக்குது அப்படின்னா நம்ம முன்னாடி வந்து ரெண்டு ஸ்பேஸ் பின்னாடி ஒரு ஸ்பேஸ் வர்ற மாதிரி முன்னாடி ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ வரிசைன்னு எப்படி அடிக்கணும்னா பத்து டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணி இந்த வரிசை இது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் வர்ற மாதிரி பிரிச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. அதே போல் இதை பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு காலமுக்கு தான் இதை நம்ம சென்டர் பண்ணணும், இந்த செலவுங்கிறத. அப்போ என்ன பண்ணணும்னா இது ரெண்டு காலமுக்குள்ளதை மட்டும் கவுண்ட் பண்ணுங்கள். டென் ப்ளஸ் லெவன் எவ்வளோ? Twenty one. செலவில் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது. இந்த இருபத்தி ஒன்றில் நாலு போச்சுன்னா எவ்வளவு? செவன்டீன்னு கிடைக்குமா? அதை டூ ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. டூ ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது. அதை நம்ம எயிட்டுன்னு எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். அதாவது இந்த இடத்துல வச்சு ஒரு எட்டு ஸ்பேஸ் விட்டு இதை அடிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் எப்படி சென்டர் பண்ணுங்கிறது தெரிஞ்சிருச்சு. பேலன்ஸ் எல்லாம் ஈஸி தான். இதே எப்படி அடிப்பீங்க? இந்த எண்ணுங்கிறது இந்த ரீக்கு நேராக ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதே போல் இந்த ஒன் டூ த்ரீ நம்பர் வந்து எப்படின்னா இங்கே ஃபைவ் இருக்குது டோட்டலாக. அப்போது முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டு இந்த ஒன் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த டென் வர்றப்போ இந்த நம்பருக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது ஒரு ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு இதை டைப் பண்ணால் போதும். ஃபுல் ஸ்டாப்பு வைக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் எப்படி அடிப்பீங்க? ஃபஸ்ட்டு எது பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒன், இந்த லைன் ஒன்று, டூ, அப்புறம் த்ரீ, ஃபோர், நாலு லைன் வர்ற மாதிரி இருக்கா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் எல்லாத்தையும் நம்ம சென்டர் பண்ணணும். இங்கே எத்தனை லைன் இருக்கும்? ஒரே லைனில் அடிக்கிற மாதிரி தானே கவுண்ட் பண்ணியிருக்கோம். இது டபுள் லைனில் அடிப்போம். இப்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு லைன் இருக்குது. இந்த மொத்தம்ங்கிறதும் ஒரு லைன். அப்போ எப்படி அடிக்கணும்னா இந்த ரெண்டு லைன், இந்த செலவு ஹைஃபன் கோடு, இது முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் ஸ்டிக் இறக்கி மொத்தம்னு அடிக்கணும். அதே போல் வேலை திட்டத்தின் விவரங்கிறத அடிக்கணும். அதுக்கப்புறம் கீழே ரெண்டு லைன் கரெக்டாக வந்துடும். மறுபடியும் ஒரு ஹாஃப் ஸ்டிக் இறக்கிட்டு மூலதனம் அடிச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் லைன் கொண்டு வந்து கணக்கில்னு அடித்தா போதும். இப்படி தான் இந்த ஒரு லைன் வர்றதை சென்டர் பண்ணணும். இது பாருங்கள், இது ரெண்டு லைனாக இருக்கா? அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு செலவு அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த லைன் வருவீங்கல்ல, கோடு போடுவீங்கல்ல, அப்போ வரிசையை அடிச்சிருங்க. அதே போல் அடுத்து இந்த இடத்துல வருவீங்கல்ல, மூலதனம் வருவாயின்னு அடிப்பீங்கள்ல, அந்த அந்த லைனில் வச்சு எண்ணுங்கிறத அடிச்சிடணும். அவ்வளோதான் முடிஞ்சு. இது எல்லாமே சிங்கிள் லைன் ஸ்பேஸில் வச்சு தான் அடிக்கணும். ஓகே, இதுக்கு கீழே தான் நீங்கள் டபுள் லைன் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மட்டும் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடித்தா போதும். ஓகே, பேலன்ஸ் எல்லாம் இதுக்கு எப்படி சென்டர் பண்ணீங்களோ அதே போல் தான் அந்த நம்பர்ஸ்க்கும் சென்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஹையஸ்ட்டுக்கு உள்ளதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இந்த இடத்துல வந்து three four five six seven eight இருக்கா, இங்கே டென் இருக்கா, இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் வரும். அப்போ எயிட் டென் மைனஸ் எயிட் ஒன்றுன்னு இருக்கும். அப்போது டென் மைனஸ் எயிட் டூன்னு இருக்கும். அதை டூவால் டிவைட் பண்ணால் ஒன்று. அப்போ இதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் எல்லாம். இப்போ இதை விட இங்கே கம்மியாக இருக்கா, அப்போ எத்தனை இது அதிகமாக இருக்குது இந்த இடத்துல, ஒன் டூ த்ரீ. அப்போது மூணு ஸ்பேஸ் விட்டு இந்த இடத்துல அடிக்கணும். இந்த இடத்துல வர்றப்போ மட்டும் ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் போட்டோம். அதே போல் தான் இந்த மாதிரி இதுவும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இதை டைப் பண்ணணும். இதுக்கு ஒரு அஞ்சு ஸ்பேஸ் உள்ளே தள்ளி அடிக்கணும். இது ஒரே லைனில் வந்துச்சுன்னா அடிச்சிருங்க, இல்லைனா செகண்ட் லைனில் கொண்டு வந்து சிங்கிள் லைன் ஸ்பேஸில் வச்சு இது ஃபுல்லாக அடிச்சிடணும். Okay, thank you.